ஃபர்தராக நீங்கள் ஏதாவது நியூ மாம்ஸ்க்கு இந்த இப்போதான் வந்து ரொம்ப ஏர்லியராகவே மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, இந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்கிறவங்க எல்லாம், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா மேம்? ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சிக்கு ஏதாவது உங்கள் சைட்லேருந்து?
Ideal age for marriage for girls is 21 தான்ப்பா.
Okay ma'am.
21 தான்.
ம்.
அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
Okay.
And ideal age for pregnancy will be 23 to 30.
Okay.
My sincere advice is once they get married, not to postpone the first pregnancy for any reason.
ம். Okay ma'am.
Because once they try to postpone, now when they want to get pregnant, it gets delayed for some other due to some factors. அதனால வந்து I always advise them to get pregnant immediately after marriage.
Okay <laughs> ma'am, one last question ma'am. Feeding டைமில் வந்து நம்ம அந்த கருத்தடை மாத்திரைலாம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாத்திரைலாம் வந்து எடுத்துக்கலாமா மேம்?
கருத்தடை மாத்திரை அப்போ கொடுக்கறதுக்கு ஸ்பெஷல் டேப்லெட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். That will not affect the amount of breast feeding, quality of breast feeding எதுவும் அஃபெக்ட் பண்ணாத மாதிரி அளவுக்கு டேப்லெட்ஸ் இருக்குது, அதை எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அதை எடுத்துக்கலாம். இல்லைன்னா வேறு கருத்தடை முறைகளும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். காண்டம்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா காப்பர் டி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதா பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வச்சு அந்த ஃபீடிங்க்கோ பேபிக்கோ எந்த ஓகே.
ஒன்றும் அஃபெக்ட் ஆகாது.